எல்லா பழங்களுமே நம்ம சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு கட்டமைப்பை இந்த உலகம் உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அதை நம்ம உடைக்கணும். நீங்கெல்லாம் நான் சொல்றேன், இயற்கையாலனா தர்பூசணி வாங்கி சாப்பிடுங்க. இது கடை ஓரங்கள்ல இருக்கிறது. உங்களுக்கு ஒருவேளை பயமா இருக்கு அந்த வீடியோல பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிம்பிள் ஸ்டெப் சொல்லி தரேன். இந்த மாதிரி வெள்ளை துணியை எடுத்துக்கங்க, இதுல தேய்ங்க. தேய்ச்ச உடனே இந்த மாதிரி சிகப்பு கலர்ல ஆயிடும். ஆகுதா? அப்படியே வாங்க. இது என்ன பண்ணணும்னா தண்ணியில அலசணும். தண்ணியில அலசிட்டீங்கன்னா இது உண்மையான சிவப்பு அப்படின்னா அந்த சிவப்பு உடனே போயிடும். அப்படி போகாம இந்த சிவப்பு இதுலயே ஒட்டிக்கிச்சுன்னா அதுதான் கெமிக்கல். அதனால பழங்களை சாப்பிடுங்க. நான் இத பன்னாட்டு நிறுவனங்களுடைய குளிர்பானத்திற்கு எதிராக போடல, என்னுடைய விவசாயிகளுடைய பழங்களை வாங்குறதுக்கு ஆள் இல்லாம போயிடக்கூடாதுன்னு போடுறேன். அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி. அன்புடன் உங்கள் இயற்கை.